Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பெருநாள்லாம் முடிஞ்சு ஒரு 2-3 நாளே எடுத்தது தான். ஆனால் எடிட் பண்ணி போடுறதுக்கு தான் டைமே கிடைக்கல. ஈது விலாக்லாம் லென்த்தாக போயிடுச்சுல, ஸோ அதுலேயே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அந்த வீடியோலாம் போய் பாருங்கள் பார்க்காதவங்க. அப்புறமா இது வந்து அன்றைக்கி காலையில் மாடியில் தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். தம்பி கோழி கொஞ்சம் சாப்பாடு போட்டு விளாட விட்டுட்டு இருந்தானா, ஸோ அப்போ இது தான் எடுத்தேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மயில் வந்து தோகை விரித்து இது பண்ணிகிட்ருக்கு, டான்ஸ் ஆடிட்டுருக்கு. எப்போவுமே சாயந்தரம் ஒரு 5 மணி அந்த மாதிரி டெய்லியும் வந்துடுது. இப்போலாம் இந்த காட்சி நம்ம டெய்லி பார்க்குறதா போயிடுச்சு. அன்றைக்கி கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்ததுனால காலையிலேயே அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. மாடியில் ஒரு செடி இருக்குல்ல, அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக தான் வந்தேன். காலை சாப்பாடு செய்கிற வேலை இல்லை, அதனால கொஞ்சம் நேரம் மாடியிலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கீழே போனோம். சாப்பாடு என்னென்னா ஐஸ் பிரியாணி தான். சரி, அதுக்கு வத்தல் பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிகிட்ருக்கேன். சாச்சி வந்து கத்திரிக்காய் வத்தல் திருச்சிலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வீட்டிலையே சாச்சியே ப்ரிப்பேர் பண்ண வத்தல் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு இருக்காது, வீட்டில் செய்கிறது சூப்பராக இருந்துச்சு. பட் கொஞ்சம் தான் கொண்டு வந்தாங்க, ஏன்னா அது வீட்டில் செய்யும்போது ரொம்ப அதிகமாக செய்ய முடியாதுல்ல, அதனால கொஞ்சம் செஞ்சது அவங்க வீட்டில் செஞ்சதுலேருந்து நமக்கு கொஞ்சம் கொண்டு வந்தாங்க. ஒரு தடவை தான் பொரிக்கிறதுக்கு இருந்துச்சு. ஐஸ் பிரியாணினா தெரியும்ல, பழங்கஞ்சி பழைய சோறு, அதை தான் நம்ம ஊர்கள் எல்லாருமே மேக்ஸிமம் இப்படி தானே சொல்லுவோம். ஐஸ் பிரியாணின்னு சொன்னால் தெரியாமலாம் இருக்காது. இந்த சம்மருக்கு இதை காலையில் சாப்பிட்டா நல்லா குளு குளுன்னு இருக்கும். ட்ரை பண்ணாதவங்க சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது, நல்லா வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். நான் கூட நினச்சேன் இது டேஸ்ட்டுக்காக தான் சாப்பிடணும், ஆனால் இதில் நிறைய நிறைய சத்துக்கள் இருக்குது. ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்தேன். ஸோ அன்னைக்கு காலை சாப்பாடு இதுதான், இப்படி தான் போச்சு. மதியானத்துக்கு தயிர் சாதமும் மாசி பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். மாசி எப்படி இருக்கும், அதை எப்படி பவுட்ரு பண்ணுறது, அதை வச்சு எப்படி சம்பல் பண்ணுறது எல்லாமே ரம்லான் பிளாகில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து மாசி பொரியல் மட்டும்தான் பண்ண போகிறோம். அதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு, தக்காளி அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, கொஞ்சம் அழுகி போனது இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக எடுத்து வச்சு கட் பண்ணிகிட்ருக்கேன். ரம்லான் பிளாகில் ஒவ்வொரு வீடியோலேயும் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு குட் ஹேபிட்ஸ் பற்றி நம்ம பேசி டிஸ்கஸ் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். ரம்லான் வீடியோஸ்லாம் ஷார்ட்டாக முடிஞ்சனால எனக்கு எதுவும் ஷேர் பண்ண முடியல. லாஸ்ட்டு நான் பொறாமையை பற்றி பேசியிருந்தேன். இந்த வீடியோலையும் அது ரிலேட்டடான ஒரு விஷயந்தான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை போய் ஒருத்தவங்க கிட்ட சொன்னால் அவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு பிரச்சனை வரும். அதாவது ஒரு அக்கா தங்கச்சிக்கிட்டேயோ இல்லை ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஒரு ஃப்ரெண்டை பற்றி இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லும்போது ரெண்டு பேருக்குள்ளே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாதிக்கப்படும். இல்லை அக்கா தங்கச்சின்னா அவங்களுக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப் பாதிக்கப்படும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த மாதிரி யாராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நம்ம போய் சொல்லும்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப் பாதிக்கப்படும்னா அது தப்பாக இருந்தாலும் குறையாகவே இருந்தாலும் அதை நம்ம மறைக்கிறது தான் நல்லது. அடுத்தவங்களோட குறைய மறைக்கும் போது நம்மளுடைய குறைய அல்லாஹ் மறைப்பான். இந்த விஷயத்தை நம்மளும் ஃபாலோ பண்ணணும். சின்ன வயசுலேயே நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் சீரியல்ஸ் எல்லாம் அதிகமாக பார்த்து பார்த்து எதை சொல்லி ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை க்ரியேட் பண்ணலாம், எதை சொன்னால் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு மெனக்கிட்டு அதுக்கான வேலைகளெல்லாம் செய்கிறாங்க. ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறதுக்காக பொய் சொல்லலாம், எதுவும் சொல்லலாம். எந்த ஒரு உறவும் பிரியறதுக்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாது. கரெக்டு தானே? இதுதான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்ச விஷயம். இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். வெங்காயம் நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கு வந்து ஒரு வெங்காயம்னா ஒரு தக்காளி மாசி பொரியலுக்கு அந்த ரேஷியோவில் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் மாசி பவுட்ரு தேவைப்படும். இந்த சைடு நான் சோறு வேக வச்சுட்டு தான் வெங்காயம் தக்காளியை கட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பேன் வச்சு அதை சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றி மாசி பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தயிர் சாதத்துக்கும் மாசி பொரியல் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரில. அதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணதில்லை. எப்போவுமே உருளைக்கிழங்கு பொரியல், ஊறுகாய் அது மாதிரி தானே சாப்பிடுவோம். இது வீடியோ எடுத்த அன்றைக்கி தம்பி கொடைக்கானல் போயிருந்தானா ஃப்ரெண்ட்ஸ் கூட. அவனுக்கு மாசி பொரியல்னால் பிடிக்காது. ஸோ அவன் இல்லாதப்ப இதையும் செஞ்சு சாப்பிட்ணும், தயிர் சாதமும் சாப்பிட்ணும் ஆசையாக இருந்துச்சு. சரி ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி தான் பண்ணினேன். இது தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை மட்டும் போதும், கடுகு உளுந்தெல்லாம் வேணாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போதும். நம்ம மாசி பவுட்ரு பண்ணும்போதே காஞ்ச மிளகா அதில் வச்சுருப்போம். ஸோ இது போதும். இப்போ வெங்காயத்தை வதக்கிடலாம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வதங்கினா போதும். பொன்னிறமாலாம் வதக்க தேவையில்லை. அப்புறம் இதில் உப்பும் ரொம்ப கம்மியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளி அந்த அளவுக்கு போட்டால் போதும். ஏன்னா நம்ம மாசி நுணுக்கும் போதே உப்பு வச்சு நுணுக்கியிருக்கோம். அதனால வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளியும் சேர்த்து வதக்க விட்டுடலாம். தக்காளி சேர்த்துட்டு தான் நான் உப்பும் சேர்த்தேன். இதை வதங்க விட்டுட்டு நம்ம மற்ற வேலைகள் எதுவும் இருந்தால் கூட பார்த்து முடிச்சிடலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்று ஒன்றா போட்டுட்டு வதங்க விட்டுட்டு இடையில என் மகனையும் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து தான் இதை கண்டினியூ பண்ணினேன்.
எங்கள் வீட்டில் அம்மாலாம் ஒரு 11 மணி போல் ஒரு டீ குடிப்பாங்க. சமையலோட சமையலாக அந்த டீயும் நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அன்றைக்கி காலையில் டீ போட்டது இருந்துச்சு. ஸோ அந்த வேலை இல்லை. இந்த பக்கம் சோறு வெந்துருச்சு. ஸோ இதை வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா டீயை சூடு பண்ணுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு டீ அடுப்பில் வச்சுட்டு பார்த்தேன். மாசி சம்பல் வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மாசியை சேர்த்துடலான்னு சொல்லிட்டு டீ அடுப்பில் வச்சுட்டு மாசியை சேர்த்தேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். ஆனால் இன்னும் கொஞ்சம் தான் இருந்துச்சு, நம்ம ஆல்ரெடி நுணுக்கி வச்சுருந்தது. சரின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது இது வேகிறதுக்கு. அவ்வளோதான், அந்த மாசி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த டைமில் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். லைட்டாக புளிக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தக்காளியோட புளிப்பு பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஒரு பாதி லெமன் எடுத்து புளிஞ்சு விட்டோம்னா செட் ஆயிரும். எனக்கு அன்றைக்கி கரெக்டாகவே இருந்துச்சு. உப்பு தேவைப்பட்டாலும் இந்த ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மாசி பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு காரசாரமான சைடிஷ். சாம்பார் சாதம், ரச சாதம், இந்த மாதிரி எந்த குழம்புக்கு வேணால் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூடு பண்ண டீ அம்மாவுக்கு ஊற்றி கொடுத்துட்டு தயிர் சாதத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி கடையில் தான் தயிர் வாங்கியிருந்தேன். 2 சின்ன பாக்கெட் தான் கிடச்சிருந்துச்சு. இன்ஷால்லா இனிமேலாம் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும், வெயில் காலத்தில் அடிக்கடி தேவைப்படும். இன்றைக்கி தயிர் சாதங்கிறனால சோறு நல்லா குழைய தான் வேக விட்டுருந்தேன். இருந்தாலும் ஒரு தடவை நல்லா நச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நச்சிட்டு இருந்தேன். தயிர் சாதம் நான் இப்படி தான் பண்ணுவேன். ஒரு பவுலில் எந்த அளவுக்கு நம்ம தயிர் சாதம் பண்ண போகிறோமோ அதுக்குரிய சோறை வந்து ஒரு பவுலுக்கு போட்டுட்டு அதில் தயிர் அப்புறம் பால் உப்புலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தாளித்து சேர்த்துருவேன். நல்லா புளிச்ச தயிராக இருந்துச்சுன்னா அது மட்டுமே போதுமானதாக இருக்கும். இது பாக்கெட் தயிர் தானே, அதுவும் கம்மியாகவும் இருக்கனால பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா கொஞ்சம் லேட்டாக சாப்பிடும்போது அந்த பாலும் நல்லா புளிச்சு நமக்கு தயிர் சாதம் நல்லா பெர்ஃபெக்டாக செட் ஆகி கிடைக்கும். நான் இப்போ இதை செஞ்சு வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் இது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த பால் தயிர் உப்புலாம் சேர்த்து சாதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தோன்னா நல்லாவே தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம லேட்டாக சாப்பிடும்போதும் அந்த கொலகொலப்பாக இருக்கும். இல்லாட்டி தயிரே இல்லாத மாதிரி சாதம் ட்ரை ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணியாக இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் அப்படி தான் தண்ணி தான் ஊற்றி செட் பண்ணி வச்சேன். அப்போ தான் நமக்கு அப்படியே அந்த பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் தயிர் சாதம் நமக்கு ரெடியாகி கிடைக்கும். இதை நல்லா செட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் தாளிக்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிட்டு கடுகு உளுந்து கருவேப்பிலை, இதுலேயும் நான் பச்சை மிளகா தான் சேர்க்குறேன், காஞ்ச மிளகா சேர்க்கலை. காஞ்ச மிளகா சேர்த்தா கலர் சேஞ்ச் ஆயிரும்னு சொல்லிட்டு தான் பச்சை மிளகா சேர்க்குறது. இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன்னா இதில் கொஞ்சம் பருப்பு, கடலை பருப்பு சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடுறதுக்குள்ளேயும் இது கருக விட்டுட்டேன். அதுக்கு நான் காஞ்ச மிளகாவே சேர்த்துருக்கலாம் அப்படின்னு போச்சு.
நான் எப்போவுமே கடலைப்பருப்புலாம் சேர்க்க மாட்டேன். இது சேர்க்குறதா இருந்தால் நம்ம மிளகாலாம் போட முன்னாடியே பருப்பை போட்டு அதை வறுத்ததுக்கப்புறமா தான் நம்ம மிளகா கருவேப்பிலெல்லாம் போடணும். இன்றைக்கி இந்த பருப்பை நான் தேடி எடுத்து போடுறதுக்குள்ளேயும் பருப்பு வறுப்படுறதுக்குள்ளே மற்ற ஐட்டம்ஸ்லாம் கருகிருச்சு. ஸோ ஒரு வழியாக தாளித்து இதில் சேர்த்தாச்சு. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக மாதுளம்பழம் வீட்டில் இருந்துச்சு, அதனால் சேர்த்துக்கிட்டேன். மாதுளம்பழம் மேலே தூவி விட்டோம்னா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிடும்போதுமே நல்லா தான் இருக்கும். இந்த தயிர் சாதம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் தயிர் சாதம் ஃபேவரட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்த்துடலாம். வீட்டில் வாட்டர் மெலன் இருந்துச்சு. ஸோ அதை கட் பண்ணி ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மா கட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படியே சாப்பிடலான்னு தான் சொன்னாங்க. எனக்கு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. எப்போவுமே நம்ம சுகர் மட்டும் போட்டு தானே ஜூஸ் போடுவோம். ஒரு வீடியோவில் பார்த்தா பெப்பர், மின்ட்டு, சால்ட் எல்லாம் சேர்த்து வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. சரி நம்மளும் அதே மாதிரி ட்ரை பண்ணுவோம், வீட்டில் எல்லாமே இருந்துச்சு, சரி அதனால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதினா தான் நம்ம வீட்டிலேயே இருக்குன்னு அதை போய் பறிச்சுட்டு வந்துட்டேன். எலுமிச்சைப்பழம் பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் நிறைய தர்பூசணி கட் பண்ணி தந்திருந்தாங்க அம்மா. அதில் பாதியை மட்டும் நான் ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இந்த புதினாவில் ஒரு ரெண்டு மூணு இலைகள் பிச்சு போட்டுட்டு எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு, சீனி நம்ம இஷ்டம் தான் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம், 5-6 மிளகு. நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் சீனி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன், அதுக்கு இது போதுமானதாக இருந்துச்சு. இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, சப்ஜா சீட்ஸை நம்ம ஃபஸ்ட்டே தண்ணியில் போட்டு வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதை அரைக்க முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவு சப்ஜா சீட்ஸை கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ நம்ம அந்த இதை ஜூஸை அரைச்சிக்கலாம். வாட்டர் மெலனில் இருக்கிற தண்ணியே போதுமானது, நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதை அரைச்சிட்டு நல்லா ஜூஸ் வடிகட்டுற அந்த வடிகட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வடிகட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு கம்பி வடியில் தான் வச்சு ஃபில்ட்ரு பண்ணேன். இது பண்ணும்போது நம்ம அந்த மிளகு, புதினாவுடைய குட்டி குட்டி துகள் எல்லாமே அழகாக ஃபில்டர் ஆகி வந்துடும். இப்போ கிளாஸில் செட் பண்ணிடலாம். அந்த சப்ஜா சீட்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு தர்பூசணி கட் பண்ணது இருந்துச்சுல குட்டி குட்டி பீசஸ், அதை கொஞ்சம் இந்த கிளாஸ்க்குள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஜூஸ் சேர்த்துக்கிறேன். நான் ஐஸ் சேர்த்துக்கல, உங்களுக்கு வேணும்னா ஐஸ் க்யூப் நீங்கள் இதிலே சேர்த்துக்கலாம், இல்லை ஜூஸ் போடும்போதும் ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். எனக்கு ஐஸ் வேணாம், அதனால் நான் அதை சேர்த்துக்கல. இப்படி தான் ஃபஸ்ட்டு சப்ஜா சீட்ஸு, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த தர்பூசணி, அதுக்கு மேலே திரும்பவும் மிச்சம் கொஞ்சம் சப்ஜா சீட்ஸ் இருந்துச்சு அதையும் சேர்த்துட்டு இப்போ ஜூஸை இது உள்ள சேர்த்துட்டு மேலே கார்னிஷிங்காக அந்த புதினாவை வச்சேன். எப்படி இருக்குமோ டேஸ்ட் அப்படின்னு தோணுச்சு, ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. புதினாவுடைய ஃப்ளேவர்லாம் பிடிச்சவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மருக்கு கூல்ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு கடையில் வாங்காமல் இப்படியே வீட்லேயே ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கிட்ஸ்க்கு கொடுங்க. ஹெல்த்துக்கும் நல்லது, நமக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும்.
பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல கிளாஸ் இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு அதில் ஊற்றி கொடுத்தீங்கன்னா அந்த கலருக்காகவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு Watermelon Juice போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வீடியோ எடுத்துகிட்டே குக் பண்ணதுனால கிச்சன் இப்படி தான் இருந்துச்சு. பாத்திரம் நிறைய சேர்ந்து இருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் கழுவி முடிச்சிட்டேன். வீடியோ எடுக்கலைன்னா இந்த அளவுக்கு சேர்ந்துருக்காது, அப்பப்போவே கழுவி வச்சுருப்பேன். அன்றைக்கி இதுவரை தான் வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் தான் எடுத்திருந்தேன். தம்பி கொடைக்கானலில் இருந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தான். எப்போவுமே சாக்லேட் மட்டும்தான் வாங்கிட்டு வருவான். இந்த தடவை மருமகன் இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கலரிங் புக் மாதிரியும், எனக்கு வந்து இந்த எண்ணெய் பாட்டில், அதாவது இதில் மூலிகை வேறு எல்லாம் கிடக்கும். நம்ம எண்ணெய் ஊற்றி அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தலைக்கு தேய்க்கணும். இது நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இது அக்கா யூஸ் பண்ணும், அக்காவுக்கு தேவைப்படணும் வாங்கிட்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கலரிங் புக்கில் வந்து இந்த பேனால் வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம கலர் பண்ணால் கலர் வரும் அப்படின்னு சொன்னோம். சரி, உன் மருமகனுக்கு இப்போல்லாம் இது தேவைப்படாது அப்படின்னு சொல்லி பத்திரமா எடுத்து வச்சுட்டேன். இது வந்து எனக்கு ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணினேன். அன்றைக்கி ஈவினிங் மாடிக்கு போயிருந்தோம். மாடியில் கொஞ்சம் தண்ணி எல்லாம் பிடிச்சி இந்த மாதிரி ஊற்றி விட்டால் நைட்டு கொஞ்சம் குளிர்ந்தாப்புல இருக்குமா அப்படின்னு டெஸ்ட்டு பண்ணலான்னு. ரொம்பலாம் கூலிங்காக இல்லை, லைட்டாக பரவாயில்லாமல் இருந்துச்சு. இப்போல்லாம் ஈவினிங் டைமில் மாடிக்கு டெய்லி போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கூலிங்காலாம் இருக்க மாட்டேங்குது. 6 மணி ஆனாலுமே வெயிலோட தாக்கம் குறையவே மாட்டேங்குது. ஸோ இப்படி தான் போச்சு. அதுக்கப்புறமா மச்சி வந்துருந்துச்சு. அவங்க வந்து கோன் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. என் கையிலையும் போட்டு பார்த்தாங்க. ஆனால் நான் உடனே கழுவிட்டு அது ஸ்டெயின்லாம் வரலை. ஸோ ஜஸ்ட் ஒரு கிளிப் மட்டும் எடுத்திருந்தேன். அவ்வளோதான், இந்த vlog இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.